வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் ஒரு இடம் விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் மண்டைக்காடு லெஷ்மிபுரம் பக்கம் செவிடன் விளைன்னு சொல்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இது லட்சுமிபுரம் டு மண்டைக்காடு மெயின் ரோட்லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்கு. 50 ஃபீட் மட்டும் ஒரு சின்ன கார் போகக்கூடிய வழிபாதையோடு அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ரெண்டு சைடுமே வீடுகள் தான். நல்ல ஒரு ஸ்கொயரான லேண்டு, சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கட்டி பக்காவாக வச்சுருக்காங்க. வீடு போடுறதுக்கு அருமையான இடம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக சேர்த்து 7 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். நம்ம லேண்டோட Nearby பார்த்தீங்கன்னா Maria Raphael CBSE school, police station, college எல்லா ஒரு வசதியும் கொண்ட அருமையான ப்ராப்பர்ட்டி. யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது லோ பட்ஜெட்டில் வீடு போடுறதுக்கு இடங்கள் தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.